மோடியோட அந்த வியூகத்தோட முழு வடிவம் இப்போ தெரியாது, வர நாட்களில் தான் தெரியும். அந்த வியூகம் முழு வடிவம் பெறுவதற்கு வந்து எடப்பாடியை இம்மீடியட்டாக சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லக்கூடாது.
ஸோ அவர் தெளிவுபடுத்துறது வந்து எங்களுக்கு இவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்குது, அவங்களுக்கு அவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்றது மூலமாக அவ்வளோ இடங்களை டிமாண்ட் பண்ணுறது தான் அவருடைய நோக்கம்.
கூட்டணி சீட்டு தகராறுல உடையாம இருந்ததுன்னா எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர். சீட்டு சதவீதம் உடஞ்சிட்டுன்னா
உடையுமா?
அதிமுகவுக்கு நடவடிக்கை வந்து அண்ணாமலை டீம் வந்து சந்தேக கண்ணோட தான் பார்க்க, பலத்துக்குள்ள சீட்டை தருவேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றாங்க. எடப்பாடி அதை சொல்ல மறுக்கிறாரு. கடைசி நிமிஷத்துல கூட பாஜகவை கலத்தி விட்டுட்டு தவெக பலம் நிரூபிக்காத தாவேக்காவையும் மற்றவங்களையும் சேர்த்துக்கிடுவாங்கிற ஒரு தோற்றம் இருக்கு.
Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள், அவர் அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் திரவியம்.
திரு அமித்ஷா அவர்கள் திருநெல்வேலியில் முக்கியமான மீட்டிங், அதாவது பாஜகவினுடைய பூத் கமிட்டி மாநாடு அப்படின்னு சொல்லி, பூத் கமிட்டிக்கு ரொம்ப முக்கியம். பூத் கமிட்டியை பற்றி நிறைய விமர்சனங்கள் உண்டு பாஜக மேலே. அதனால் இந்த மாநாடு ஒரு முக்கியத்துவமான மாநாடாக பார்க்கப்படுது. திரு அமித்ஷா வந்து பேசின விஷயம் ஒரு விவாதமாக மாறியிருக்கு. திரும்பவும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு 2026 அமையும் அப்படிங்கிறத அவர் வலியுறுத்தி சொல்கிறாரு. கூட்டணி இல்லை இல்லை இல்லை, கூட்டணி அரசு இல்லைன்னு சொன்ன திரு எடப்பாடி பேச்சுக்கு திரு அமித்ஷா பேச்சுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
அதாவது ஒரு டெட்லாக் இருக்கு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில.
சரி,
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கல.
அன்னைக்கு பேசுனதோடு இருக்குங்கிறீங்களா?
அன்னைக்கு பேசினோடது இருக்கு.
சரி.
அன்னைக்கு பேசும்போது எடப்பாடியை முதல்வர்னு சொன்னார் அமித்ஷா. அந்த கூட்டத்துக்குள்ள கூட்டணி ஆட்சிங்கிறதுல ஒரு இந்தியில் அவர் பேசுனது கூட்டணி ஆட்சிங்கிற அர்த்தத்துக்குள்ளே தான் இருந்தது. பட் எடப்பாடிக்கு கூட்டணி ஆட்சியை உடனே ஏற்றுக்கிறதுல சிரமங்கள் இருக்குது.
ம் ம்
இப்போ கூட்டணி ஆட்சிங்கிறதெல்லாம் மேட்டர் இல்லை, ஜெயித்தாதான் கூட்டணி ஆட்சி, ஜெயிக்கிற நம்பிக்கையில் தான் எல்லாரும் அந்த கூட்டணி ஆட்சின்னு சொல்லுவாங்க.
ம் அது ஒரு பக்கம். ம் ம் கண்டிப்பாக. ம்
அதில் இன்னைக்கு முக்கியமாக இங்கே இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஷீட் சரி, நாங்கள் 18 நீங்கள் 21ன்னு சொல்லிட்டார்.
ம்
ஒரு சினிமா கூட கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு 18 உனக்கு 21ன்னு.
பெர்சன்டேஜ் சொல்லு. ம் 8 உனக்கு 21. ம்
ஸோ அந்த இதை இன்னைக்கு அழுத்தி சொல்கிறாருன்னா 21ங்கிறது கரெக்டு.
ம் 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 ம்
ஏன்னா தேமுதிகவை விட்டுட்டு தான் சொல்கிறாரு. 21ல் ஒரு 1 இவர் முபாரக் ஒரு அரை, கிருஷ்ணசாமி ஒரு அரை, அவங்க ரெட்டையில் என்னன்னால அதை 21 கொடுத்துட்டார்.
ம் ம் ம்
எனிவே 21ங்கிறத அமித்ஷாவே சொல்லிட்டார்.
ம்
இவங்களுக்கு 18 கேட்குறாரு.
ம்
18ல் OPS TTV நிலைமை வந்து ஒரு தொங்கல்ல தான் இருக்குது.
ம் ம்
OPS வெளியேறிட்டார், டிடிவி நிலைமை தொங்கல்ல இருக்குது.
ம்
தென் பாமக ரெண்டாக பிரிஞ்சு அவங்க இது பண்ணிட்டு இருக்காப்புல. அப்படி இருந்தும் 18ன்னு அமித்ஷா சொல்கிறாருன்னா, எங்கள் கூட நின்னவங்களெல்லாம் அங்கே எங்கள் அதிகார பலத்தால் எங்களோட தொடர்புகளால் நாங்கள் ஒருங்கிணைச்சிருவோங்கிறத அவர் சொல்கிறார்.
எங்களுக்கு இன்னும் காலம் இருக்குது, அதை நாங்கள் பார்த்துக்கோங்கிற மாதிரி
பார்த்துருவோன்னு அவர் சொல்கிறார். அப்போ அவர் என்ன வர்றாருன்னா, என்டிஏக்கு 18% இடங்கள், அதிமுகவுக்கு 21% இடங்கள்.
இடங்கள்.
இதில் அதிமுக அபிமானிகள் திராவிட இயக்கம் வீழ்ந்துடக்கூடாது, வீழ்ச்சி அடைஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், பாஜக அவங்க தாமரை அங்கே மலர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே இதில் வந்து பாராளுமன்ற வேறு சட்டமன்ற வேறுங்கிற ஒரு கருத்தை எடப்பாடி முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்தை முன்வைக்கிறாப்புல. பட் அண்ணாமலை அந்த இடத்துக்குள்ள எடப்பாடி ஏமாற்றுவார், நம்ம சீட் தகராறுல ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிற கருத்தை மோடி பிஎம்ஓ கிட்டே தெளிவாக சொல்லிட்டாரு. இதுக்கிடையில் அண்ணாமலை கூட்டணியை உடைக்க பார்க்குறாரு. பார்லிமெண்ட் கூட்டணி அண்ணாமலை உடைச்சதுனால தான் நமக்கு 240 வந்திருக்கு. பார்லிமெண்ட்டில் கூட்டணி நம்ம இருந்திருப்போம்னா என்டிஏ வந்து 293ங்கிறது 300க்கு மேலே போயிருக்கோம். அண்ணாமலை தான் அதை கெடுத்துட்டாரு, இப்பவும் கூட்டணியை கெடுக்க நிற்கிறாருன்னு எடப்பாடிக்கு ஆதரவான மனநிலை கொண்ட பல முன்னணி தலைவர்கள் வந்து டெல்லி தலைமைக்கும் மோடி அவர்களுக்கும் தொடர்ந்து புகார்களை கொடுத்துட்டு இருக்காங்க.
அவர் அவர் வந்து சரி.
அதில் மோடியோட ஒரு லாயலிஸ்டான என் பேரையும் அணைச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
தெரியுது நமக்கு பிஎம்ஓலேருந்து வருது இல்லை, Ravindran duraisamy யை பற்றியே இவர் ஸ்டாலின் முதலமைச்சராக தனி மெஜாரிட்டியோட தொடரணும்னு நினைக்கிற ஆளுன்னு என்னை பற்றி எழுதுகிறாங்க.
ம். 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 ம்.
அண்ணாமலை கூட்டணியை உடைக்க நினைக்கிறதுன்னு அவர் எழுதுகிறார்.
ம். அவரை பற்றி. ம்.
ஸோ அவர் வந்து டக்குன்னு தனக்கு இப்படி ஒரு குற்றச்சாட்டு வர்றதுனால எடப்பாடி தான் முதல்வருங்கிறத மீண்டும் சொல்லிட்டார். ஏற்கனவே ஒருக்கா சொல்லிட்டார்.
ம். ம். ம்.
இப்போ எடப்பாடி முதல்வருங்கிறதுல ரிசர்வேஷன் வச்சிருக்கிறது யாருன்னா அமித்ஷா. முதல்ல சொன்னவர் இப்போ சொல்ல மறுக்கிறாரு, பேரை சொல்லலை.
பேரை சொல்லலை.
காரணம் மோடி ரெண்டு தடவையுமே பேரை சொல்லலை.
ம்.
ஒரு வகையில் பிஎம்ஓ வந்து எடப்பாடியை ஸ்னப் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் நம்ம மேலே குற்றச்சாட்டு இருக்குது. உண்மை நிலைமை அது இல்லை. அவங்க தமிழ்நாட்டை 2029 சென்ட்ரிக்காக பார்க்குறாங்க. அப்போ எடப்பாடியை எம்போர் பண்ணி விட்டா அவர் 24லே ஒரு சில யூடியூபர்ஸை வச்சுக்கிட்டு கர்நாடகா போய் அங்கே போய் இங்கே போய் 25 சீட்டு தாரோம் அது இதெல்லாம் ஆஃபர் கொடுத்தாங்க காங்கிரஸுக்கு. மீண்டும் அவர் பலம் பெற்றாருன்னா 29ல் காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுப்பார். அப்போ நாம் 29ல் பிளேயராக இருக்கணும்னா என்னங்கிறதான் மோடிக்கு வியூகம். மோடியோட அந்த வியூகத்தோட முழு வடிவம் இப்போ தெரியாது, வர நாட்களில் தான் தெரியும். அந்த வியூகம் முழு வடிவம் பெறுவதற்கு வந்து எடப்பாடியை இம்மீடியட்டாக சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லக்கூடாது.
ம்.
அது அமித்ஷாவாவது விருந்து சாப்பிட்ருக்காரு, சொல்லியிருக்காரு, இப்போ சொல்லலை.
ம். ம்.
கூட்டணி ஆட்சின்னு பலமுறை சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம்.
ஆனால் மோடி ஸ்னப் பண்ணியிருக்கிறார். மோடி ஸ்னப் பண்ண மொதல் இடம் வந்து கனிமொழியை ஃபாரின் டெலிகேஷனுக்கு இண்டோ பாக் வார் சம்பந்தமாக ஃபாரின் கண்ட்ரீஸுக்கு குழுக்கு தலைவியாக போட்டு மெம்பர்ஸை போட்டதும், கஷ்டப்பட்டு தம்பித்துரை ஒரு மெம்பராக போட்டதும்
ஒரு குழுவுக்கு அவங்கள தலைவியா போட்டு. ம். ஒரு இண்டிகேஷன்.
ஒரு இண்டிகேஷன். இன்னொரு இண்டிகேஷன், திருச்சியில் வரும்போது டிக்னிட்ரிஸ்ன்னு போட்டு தங்கம் தென்னரசு, எடப்பாடி, வேலுமணி இதில் முக்கியம், வேலுமணி ஜி.கே.
ம். ம்.
வாசன் போட்டது. அப்போ மோடி என்ன ஸ்ட்ராட்டஜியில் இருக்கிறாரு, அது நோக்கம் என்ன? அப்போ அமித்ஷாவோட பேச்சில் இருந்து பார்க்கும்போது சீட் ஷேரிங் தான்.
ம். ஸோ அவர் தெளிவுபடுத்துறது வந்து எங்களுக்கு இவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்குது, அவங்களுக்கு அவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்றது மூலமாக இவ்வளோ இடங்களை டிமாண்ட் பண்ணுறது தான் அவருடைய நோக்கம்.
18 21ங்கிறாரு அவர், பார்லிமெண்ட் அசம்பிளிங்கிறாரு எடப்பாடி.
ம். ம். இப்போ 18 21ங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு சரிபாதிக்கு
134 100.
அந்த மாதிரி எதிர்பார்க்கிறார். அந்த மாதிரி 100 இடங்கள் பாஜகனா பாஜக, பாமக அந்த
ஆமாம், எல்லாம் சேர்ந்து 100, 100க்கு மேலே, 100க்கு மேலே கூட வரும்.
100 மேலே இடங்களை எதிர்பார்க்கிறாரு. சார் நீங்கள் சொல்கிறீங்க சார், அது ஒரு தயக்கம் இருக்குது, எடப்பாடி பேரை சொல்ல தயக்கம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. அதுக்கு பின்னாடி சில வியூகங்கள் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் இயல்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை தலைமை ஏற்று நடத்தக்கூடியவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி தான். ஸோ இந்த கூட்டணி வாக்கு சேகரிக்க போகும்போது இயல்பாக முதலமைச்சர் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி தானே, இயல்பாக தானே. இதை சொன்னாலும் சொல்லாட்டாலும் தானே.
கண்டிப்பாக இந்த கூட்டணி சீட்டு தகராறுல உடையாமல் இருந்ததுன்னா எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர்.
ம்.
சீட்டு சேவை உடஞ்சிட்டுன்னா
உடையுமா?
2 முறை உடஞ்சிருக்கு.
ம். இந்த முறையும் அது மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறீங்க. ஒரு கணிப்பு இருக்குது, உடையலாம்.
கடந்த காலத்தின் நஷ்டங்கள் வந்து உடைய விடாது.
ம். யார் நஷ்டம்? இவங்க அடைந்த நஷ்டமா?
ரெண்டு பேருக்குமே நஷ்டம்தான்.
அவங்க ரெண்டு பேருக்குமே நஷ்டம் இருக்கு. ஆமாம்.
அவருக்கும் ஒரு எம்பி வரல.
ம்.
நாங்கள் 26லையும் கூட்டணி கிடையாது, 29லையும் கூட்டணி கிடையாது. நவீன் பட்நாயக் மாதிரி ஒய்எஸ்ஆர் ஜெகன் மாதிரி அப்படியெல்லாம் சொன்னாங்க, ஒன்றும் இல்லை.
ம். ம்.
இப்போ சட்டமன்றத்துக்கு எடப்பாடிக்கு தான் ரொம்ப அவசியம்.
ம். ஆமாம்.
ஸோ இந்த இடத்துக்குள்ள பாஜகவை பொறுத்தளவில் மாற்று அணி அமைக்கிறதுக்கும் ஒரு பிளான் பி வச்சுருக்காங்க.
ம்.
இப்போ எடப்பாடிக்கு ஒரு த்ரெட்டாக கூட அந்த பிளான் பியை சொல்லிட்டு இருக்காப்புல.
சரி.
எடப்பாடிக்கு மாற்று திட்டம் வந்து விஜய் கூட சேர்றது.
ம்.
அதில் விஜய்க்கு வந்து இப்போ எடப்பாடி மேலே அதிருப்தி.
சரி.
நாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போதே டப்புன்னு பாஜக கூட போய் சேர்ந்துட்டாருங்கிறது வந்து விஜய் தரப்புக்கு ஷாக்கு.
ம். என்டிஏல போய் ம். ம்.
அதனால தான் இது ஆதவ் அர்ஜுன் வந்து 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு பாதிக்குமா, ஏன் போய் சேர்ந்தான்னு கேட்டாப்புல.
ம்.
அது இவருக்கு பார்வை.
ம்.
அவருக்கு பார்வை என்னன்னா, இவங்க நிதிஷ்குமார் சிஎம்மா சொன்னது மாதிரி 18-8 சொல்லிட்டுன்னா அது ஒரு 26, சரி 20 + 26 கூட வேண்டாம், பொருந்தா கூட்டணி இருந்துன்னா 5 குறையும், கெமிஸ்ட்ரி இருந்தோன்னா 5 கூடும், 30 ஆட்டம் ஆகலாம், 20 ஆட்டம் போகலாம்.
ம். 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 ம்.
அவர் 20 ப்ளஸ்ன்னே வைங்க, 20 ப்ளஸ்ஸாக அது வந்தால் கூட சவுத்து வெஸ்ட், சவுத்தில் அதிமுகவை அடிச்சிடும், சிட்டியில் அடிச்சிடும், வெஸ்ட்டில் தாக்கு பிடிக்க முடியாது.
ம். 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 ம்.
அந்த சூழ்நிலையில் நார்த்தில் கூட்டணி அமைக்கணும்னாலே பாமகவை கெஞ்சி கூத்தாடணும்.
ம்.
இது எங்கள் என்டிஏ காட்டி அதிமுக காட்டி பாமக பேரம் பேசுவாங்க, தாக்கு பிடிக்க முடியாது.
ம்.
ஒரு தனி அணி அண்ணாமலை, ஆடிட்டர் குருமூர்த்தி, நிர்மலா சீதாராமன், டெல்லி பிஎம்ஓ இவங்க எல்லாம் சேர்ந்து அமைச்சிட்டாங்கன்னா அப்போ அண்ணாமலை தான் தலைவராக இருந்தார்.
ம். ஆமா.
நம்ம நிலைமை ரொம்ப மோசமாக போயிடும், அது 20க்கும் கீழே போயிடும்.
ம்.
ஸோ மொத கட்டம் நாம் ரெண்டாவது இடத்த உறுதி பண்ணுவோம். அதுக்கு விஜய் தேவையில்லை, விஜய் பலம் நிரூபிக்காதவர்.
ம்.
இவங்க 11.4% பலமும் நிரூபிச்சிருக்கிறாங்க.
ம்.
இவங்க நினைச்சா அணி அமைச்சு போட முடியும்,
அதுக்கான ம்.
நிரூபிச்சிருக்காங்க. 18% கொண்ட ஒரு அணி அமைச்சிட்டாங்க.
ம்.
நம்ம கஷ்டப்பட்டு 23 தான்.
ம்.
மீண்டும் நாலாவது இடத்துல ஒரு 8 கிடக்கு, ப்ரூவ்டு 8.
ம். ம்.
அந்த ப்ரூவ்டு 8 அந்த 18 சேர்ந்தா 26. நம்மகிட்ட இருக்கக்கூடிய 3 பிச்சுட்டு போகுது திமுக நோக்கி. அப்ப 26 20ன்னா நம்ம சிக்கிறக்கூடாது.
ம்.
அந்த 18ல இருந்து பாமகவை எடுக்கணும்னா பெரிய விலை கொடுக்கணும்.
ம்.
அவங்களே உடஞ்சு கிடக்காங்க. எல்லாம் பார்த்தாரு அவரு மாற்று அணி அமைக்க சக்தி படைச்ச பாஜக கிட்ட வந்துட்டார்.
ம். ம். ம்.
அப்ப சீட்டு தகராறுல நீங்க நினைச்ச சீட்டு தரலன்னா மாற்று அணி அமைப்புன்னு தான் மிரட்ட முடியும்.
ம். ஸோ அதுக்கான ஒரு வாய்ப்பு ஒரு கிட்ட நெருங்கும்போது அதற்கான
அதைத்தான் மோடி பிளே பண்றாரு.
ம்.
அதையும் தாண்டி மோடி என்ன செய்வாரோங்கிற ஒரு இது எடப்பாடி பழனிசாமிக்கு. காரணம், மோடிக்கு வலது பக்கத்துல இருந்து உலக அளவில் இந்திய அளவில் இண்டி கூட்டணிக்கு எதிராக மோடிக்கு பெரிய பூஸ்டர் கொடுத்துக்கிட்டு 330 சீட்டு என்டிஏ வரும், மூணாவது முறை மோடி பிரதமராக வருவாருன்னு சொன்னவர் சீட்டு தகராறுல உடைச்சிட்டு போனது.
ம். ம். ம்.
மோடி இவரை திருச்சியில பார்க்கும்போதே ஒரு இளக்காரமாக தான் பார்த்தாரு.
ம். ம். ம்.
ஒரு இல்லை, இவரோட உள்கட்சி எதிரியான வேலுமணியை தட்டி கொடுத்து பார்த்தாரு.
பெருசா ஒண்ணும் ஆ. ம். ம்.
வேலுமணியை வச்சு உடைக்க போறாரோ மோடின்னு 4 பேர் பேசக்கூடிய அளவுக்கு அதை பண்ணி விட்டுட்டு போனார்.
ம். பேசக்கூடிய அளவுக்கு இருக்கு. ம். ம்.
ஸோ அந்த இது சஸ்பென்ஸாக இருக்குது.
ம்.
அது கிணத்துல போட்ட கல்லாக தான் அதிமுக பாஜக கூட்டணி இருக்குது. முத தடவை பார்த்ததுக்கு பிறகு எந்த வகையிலும் மூவ் ஆக முடியல.
ம்.
எடப்பாடி சொல்லக்கூடிய நண்பரையும் இவங்க அண்ணாமலை கேட்கக்கூடிய நம்பரையும் ஏணி வச்சாலும் எட்ட மாட்டேங்குது.
கேட்கக்கூடியவங்க சார், நீங்க சொன்னீங்க இப்போ அமித்ஷா அந்த விஷயத்த மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துறாரு அப்படின்னா, திரு அண்ணாமலையும் ஏற்றுக்கொண்டாரு சொல்றீங்க. ஆனா அண்ணாமலையோட பேச்சில் ஒரு பெரிய மாற்றம் தெரியுத மாதிரி இருக்கு. இதுக்கு முன்பு இதை மாதிரி அழுத்தமா அவர் பேசலை. அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் அவர் தான் தலைவர் அதெல்லாம் முன்னாடி சொல்லியிருக்கிறாரு. ஆனா இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க வேண்டியது நம்முடைய கடமை, ஒவ்வொரு பாஜக தொண்டர்களும் அதற்காக உழைக்கணும், இது நம்ம கடமை அப்படின்னு சொல்றாருன்னா ரொம்ப ஒரு இறங்கி வந்து பேசுற மாதிரி தெரியுது. உள்ளத்துல இருந்து பேசுறாரா இல்ல என்ன?
அரசியல்வாதிகள் பேச்செல்லாம் அப்படித்தானே இருக்கும்.
ம்.
அது வந்து சந்தர்ப்ப நிர்பந்தம் காரணமாக தான் பேசுகிறாரு, உள்ளத்துல இருந்து பேசுகிறாருன்னு நான் கருதலை.
ம். சரி.
பொலிட்டிக்கல் மூவ் தான் அது.
ம். ம்.
அந்த மூவ் எடப்பாடி உள்ளத்துல இருந்தா வராரு.
ம்.
அவரும் அண்ணாமலை மாற்றம், சீமான் அண்ணன்
ம்.
மரம் ஏறுறதையும் ஆடு மேய்க்கிறதையும் மக்கள் விரும்புவாங்க, அண்ணன் காசு கொடுக்காம ஓட்டு வாங்குறாரு, அண்ணன் உறுதியானவர்னு சொல்லி எடுத்து நிதிஷ்குமார் மாதிரி அவரை ப்ரொஜெக்ட் பண்ணி நம்மளை காலி பண்ணிடக்கூடாதுங்கிறனால தானே இவரும் உள்ள வராரு.
ம். ம். என்கரேஜ் பண்ற மாதிரி அவரை சொல்றாரே தவிர உண்மை அது இல்லை.
ஆமாம்.
ம்.
ஸோ அந்த இடத்துக்குள்ள இவரும் நம்மளை மீறி எடப்பாடி கூட கூட்டணி வச்சுட்டார் அமித்ஷா.
ம்.
என்னமே நம்ம இதுக்குள்ள முரண்டு பிடிக்கிறது லாபம் இல்லை, ஸ்டாலின் தான் ஜெயிப்பாருங்கிற ஒரு சூழ்நிலை தெளிவாக இருக்குது.
ம். சரி. ம். ம்.
அப்போ எடப்பாடியை தனிமைப்படுத்தி பலகீனப்படுத்தணும்னு நினைச்சாரு.
ம்.
இவர் தனிமைப்படுத்தி பலகீனப்படுத்தணும்னு அண்ணாமலை நினைக்கும் போது நயினார் நாகேந்திரன், தமிழிசை எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா,
ம். ம். ம்.
விஜயும் எடப்பாடியும் விஜயும் சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம காணாமல் போயிடுவோம்.
ம்.
அப்போ ravindran duraisamy விஜய் பலம் நிரூபிக்காதவர், அன்டெஸ்டட் not proved நம்ம சொன்னா, பலம் நிரூபிக்காத விஜய் கூட எடப்பாடி சேர்ந்தா பாஜகவுக்கு ஒண்ணுமே இருக்காதுன்னு 90% பாஜக தலைவர்கள், பாஜக அபிமானிகள், அவங்களும் நம்ம நண்பர்கள் தான், அவங்கள ஒன்றும் குறை சொல்லலை.
ம். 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 அப்புறம் அவங்களுடைய கணிப்பு அவருடைய பார்வை அந்த மாதிரி இருக்கு.
அந்த பார்வை அப்படி ஒரு பார்வையை அவங்க கொண்டு கொடுக்கும்போது எடப்பாடியும் அவரு சீமான சீஃப் மினிஸ்டர் நிதிஷ்குமார் மாதிரி சொல்லிடுவாருங்கும் போது ஒரு கட்டாய கல்யாணம், ஒரு பொருந்தா கூட்டணி, ஒரு நிர்பந்தம், சந்தர்ப்ப நிர்பந்தமாக அவர் சீமான சொல்லிடக்கூடாதுன்னும், இவங்க அவரு விஜய் கூட விஜய டெப்டி சீஃப் மினிஸ்டரா சொல்லி மேலே போயிடக்கூடாதுன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க.
ம். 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 சரி.
இது நிர்பந்தம் காரணமாக வேற வழி இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க. இப்போ யாருக்கு என்ன லாபங்கிறதுல மூட் அவுட் பண்ண முடியாம, சார்ட் அவுட் பண்ண முடியாம திக்கி திணறிட்டு இருக்குது.
ம். சரி.
அண்ணாமலை நீங்க சொல்றது மாதிரி சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அவர் இதை சொல்லலைன்னா இந்த எடப்பாடியும் விஜயும் சேர்ந்தா நம்ம காணாம போயிருவோம்னு சொன்னாங்க இல்லையா, அந்த கோஷ்டிகள் வந்து அண்ணாமலை குறுக்க நிற்கிறாரு, கெடுக்கிறாரு, அலைன்ஸுக்கு எதிராக இருக்காரு, இப்படி போனா 29 19 24 மாதிரி பார்லிமெண்ட்டும் சீட் வராது, கட்சி காணாம போயிடும், இவர் எடப்பாடி வந்ததே பெரிய புண்ணியம் அந்த புண்ணியத்தை இவர் கெடுக்க பார்க்குறாருன்னு எந்த கோஷ்டிகளும்.
ம். அது வந்து ம். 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 ம்.
அண்ணாமலை அவர் வந்ததே நான் சீமான சொன்னோம்னா ஒரு 65% இடத்துல 150 இடத்துக்கு மேல மூணாவது பேர் அச்சத்துல வந்திருக்காரு, விடக்கூடாது, நம்ம சீட்டை வாங்கிடணும்னு அண்ணாமலையும் பாஜகவுக்குள்ளேயும் குடும்பம் நடக்குது.
ம்.
அங்க டெல்லி தலைமையும் எடப்பாடி 24ல கலத்தி விட்டுட்டு போனதுனால 29 அப்படி கலத்தி விட முடியாத அளவுக்கு ஒரு லாக் அடிக்கணும்னு டெல்லி தலைமையை நினைக்கிறாங்க.
ஸோ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் சார், இந்த இவருடைய வருகைக்கு அப்புறம், இந்த கூட்டணி அரசு குறித்து பேசுறதுக்கு அப்புறம் அதிமுகவில் ஒரு ஒரு சரியான பதில் வேணும் அப்படின்னு சொல்லி பாஜக ஏதாவது டிமாண்ட் வைப்பாங்களா? நாங்கள் திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருக்கிறோம், கூட்டங்களில் பேசுகிறோம், செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறோம், நாங்கள் தனிப்பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சிங்கிறதா எங்களுடைய நோக்கம். ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் ஒரு கிளாரிட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை டெல்லியில் போயோ அல்லது வேற ஏதாவது ஒரு மூவ்மெண்ட் மூலமாகவோ இதுதான் அப்படிங்கிறத தெளிவை பெறணும் அப்படின்னு அதிமுக ஏதாவது மூவ் பண்ணுமா, பண்ணிட்டு இருக்கா, பண்ண வாய்ப்பு இருக்கா?
அதிமுக நடவடிக்கை வந்து அண்ணாமலை டீம் வந்து சந்தேக கண்ணோட தான் பார்க்குது.
ம். ம்.
பலத்துக்குள்ள சீட்டை தருவேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
எடப்பாடி அதை சொல்ல மறுக்கிறாரு.
ம்.
கடைசி நிமிஷத்துல கூட பாஜகவை கலத்தி விட்டுட்டு தவெக பலம் நிரூபிக்காத தாவேக்காவையும் மற்றவங்களையும் சேர்த்துக்கிடுவாங்கங்கிற ஒரு தோற்றம் இருக்குது.
ம். ம்.
என்ன பிரச்சனைன்னா பாமக ரொம்ப மஸ்ட்டு, அவங்க எந்த சைடு இருக்காங்கங்கிறது கேள்வி.
ம். ம். ம்.
அதனால இனிமேல் இன்னொரு பல்ட்டி எடப்பாடியால் அடிக்க முடியுமாங்கிறது கேள்விக்குறிதான்.
சரி.
ஒரு பல்ட்டி அடிச்சிட்டாரு 24க்கு.
ம். இல்லை, நாங்கள் இந்த கிளாரிட்டிக்காண்டி ஏதாவது மூவ் பண்ணுவாரா எடப்பாடி வந்து பாஜகட்ட? எனக்கு இதை நீங்கள் தெளிவுபடுத்துங்க, மீண்டும் மீண்டும் இதை சொல்லாதீங்க, கூட்டணி ஆட்சிங்கிறத நீங்கள் என்ன.
அப்படி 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 அவர் சொல்லும்போது பலத்துக்கு ஏற்ற சீட்டு வேணும், அல்லது நாங்கள் இன்னொருத்தர் ரகசியமாக சொல்ல போறோம்னு அவர் சொல்லிட்டாருன்னா, அதுக்கு பிறகு என்னமே விஜய்கிட்ட போனாருன்னா பலம் நிரூபிக்காத விஜய் 90 சீட்டு 100 சீட்டு கேட்பார்.
ம். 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 அங்கே போனாலும் சிக்கல் இருக்கு.
அங்கேயும் சிக்கல் இருக்குல்ல, அது டேக்கன் ஃபார் கிராண்டட் இல்லை, அவங்க அவங்கள ரொம்ப பெருசாலாம் நினைக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ எடப்பாடி என்ன நினைப்பாருன்னா, அந்த சுச்சுவேஷன் வரட்டு, எவன் பலகீனப்படுறானோ அது அது நமக்கு லாபம்,
ம். ம். அவர் பாட்டு அவர் சொல்லிட்டே இருக்கட்டும், கூட்டணி ஆட்சி, நம்ம வந்து நான் தனி.
எவன் மன வலிமை இழக்கிறானோ அது நமக்கு லாபம்.
ம்.
அதுதான் அவர் அப்படி போய்வார். இப்போ விஜய் மன வலிமை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது.
சரி.
இது எந்த அளவு கொண்டு போய் நிறுத்துங்கிறத பார்க்கணும்.
மன வலிமை இழக்கக்கூடிய பிரச்சனைன்னு சொல்றீங்க. என்ன என்ன மன வலிமை அவருக்கு தெரியும்?
விஜய் அந்த கூட்டம் கலைந்தது, கடும் கூட்டம் கலைஞ்சது, கட்டுக்கடங்காத கூட்டம் கலைஞ்சதுங்கிற செய்தி வந்தது விஜய்க்கு அதிர்ச்சி தான்.
ம். ம். சார் அவங்க என்ன சொல்றாங்க சார், நம்ம செய்தியில பார்க்குறோம், ஒரு கூட்டம் கலைஞ்சு போகுது, இன்னொரு கூட்டம் உள்ள வருதுன்னு சொல்றாங்கல்ல. ஒரு கூட்டம் கலையுது, பார்க்க வராங்க, சரி பார்த்தாச்சு, தலைவரை பார்க்கணும்னு நினைச்சோம், நேரா பார்க்க முடியல, பார்த்தாச்சு, ஒரு கூட்டம் போகுது, இன்னொரு கூட்டம் உள்ள வருது.
பார்க்க வந்த கூட்டம் அதான் சிவாஜி மாதிரி, எங்க அண்ணன் சிவாஜி மாதிரி வருது, சிவாஜி மாதிரிங்கிற அந்த அந்தஸ்து போயிருது.
ம்.
நீங்க உங்களை கேட்க வரல, பார்க்க வந்ததுன்னு தான் அந்த கூட்டம்.
ம்.
அப்ப இந்த கூட்டத்தை நம்பி விஜய் எவ்வளவு மன உறுதியோட நிற்பார்.
பார்க்க வந்தவங்க வாக்களிக்க மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
சிவாஜிக்கு வாக்களிக்கல, அதான் விஜய் மன வலிமை இழந்துட்டாருன்னா காலி.
கேட்க வந்தவங்க. ம்.
ஏன்னா விஜய்க்கு வந்து மன வலிமை இருந்திருக்கும்னா விக்கிரவாண்டியிலே இறங்கியிருக்கணும்.
ம்.
விக்கிரவாண்டியில இறங்கியிருக்கணும். அது எம்ஜிஆர் திண்டுக்கல்ல இறங்கினார். எம்ஜிஆர் வேற, அவர் 50% உள்ள கட்சியில இருந்து வந்தார்.
ம்.
இது புதுசாக கமல்ஹாசன் விஜயகாந்த் மாதிரி வராரு.
ம்.
அல்லது கொஞ்சம் லேட்டாவது கட்சி ஆரம்பிச்சிருக்கணும்.
ம்.
ஈரோடு கிழக்கில் இறங்கியிருக்கணும்.
ம்.
ரெண்டு இடமும் அவர் இறங்கல. விக்கிரவாண்டி மாநாட்டுக்கும் இந்த மாநாட்டுக்கும் பெரிய ஒரு மாற்றம் இருக்குது.
என்ன மாற்றம்?
கூட்டம் கலைஞ்சதுதான் மாற்றம்.
ஓ! அங்க வந்து நிறைய வந்துகிட்டே இருந்தாங்க. பட் இங்க மூவ் ஆயிட்டாங்க. ம்.
அங்கே என்ன வந்தவங்கெல்லாம் நின்றுட்டாங்க, வெளியூர் கூட்டம்.
நின்னுடு. ம்.
இங்கே உள்ளூர்ல இருந்து வேடிக்கை வந்தவங்க வேடிக்கை பார்த்து வந்த கூட்டமாக போயிட்டு, அப்போ இதை கண்டு விஜய் எப்படி முடிவெடுக்க போறார் என்னங்கிறது வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது.
அவர் பேச்சு கூட எடுபடலைங்கிறீங்களா?
பேச்சு வந்து ஒரு அதிமுக தன்னை உதாசீனப்படுத்திட்டுங்கிற இது அவரோட எண்ண ஓட்டத்தில் இருக்கு.
ம். ம். ம்.
அதிமுக தலைமை சரியில்லை அது இதுங்கிற மாதிரிலாம் வார்த்தைகளை விடுறாருன்னா, விக்கிரவாண்டியில் கூட்டம் நடத்தும் போது மட்டும் நல்லா இருந்ததா?
ஆமா. ம்.
உங்களை கூட்டணியில் சேர்ப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க,
ம். அதனால அதிமுக விமர்சிக்காம இருந்தீங்க.
இருந்தீங்க.
ம்.
அவங்க நீங்கள் உங்களோட கொள்கை எதிரியை சேர்த்துக்கிட்டு, உங்களுக்கு தான் கொள்கை எதிரி, அவங்களுக்கு கொள்கை எதிரி இல்லைல்ல, அப்போ எங்களுக்கு கொள்கை எதிரி இல்லைன்னு நாங்கள் சேர்ந்துக்கிட்டோம், நீங்களும் வாங்கங்கன்னு அவங்க கூப்பிட்றாங்க.
ம். ம். ம்.
இது இவருக்கு பிஜேபி அலையன்ஸில் போனால் திரைப்படமே பாதிக்கப்படும்.
ம்.
அவர் மெர்சல்ல இருந்தே ஆன்டி பிஜேபியில் தான் அவருக்கு
ம். அந்த ஆதரவுங்கிறது அந்த மாதிரி தான் இருக்குது.
அதில் தான் ஏறி வந்தது.
ம்.
ஸோ அப்போ அது தொழிலுக்கே நஷ்டம், அதுக்கு அவர் போக மாட்டார். இன்னொரு மாற்று கூட்டணி அமைக்கக்கூடிய சக்தி அண்ணாமலை சீமானை காட்டி முடியுங்கிற ஒரு சூழல் வரும்போது எடப்பாடி அதுக்கு பயப்படுறாரு.
ம். ம்.
ஸோ இந்த இடத்துக்குள்ள இது எப்படியெல்லாம் வருங்கிறது இன்னும் வரும் நாட்களில் தான் தெரியும்.
ம். ம். ஸோ அதனால விஜய்க்கு
அவங்கவுங்க ஆசைக்கு அதை பாஜக தள்ளி விட்டுட்டு விஜய் எடப்பாடி சேர்த்துடணும்னு பலரும் ஆசைப்படுறாங்க.
ம்.
நான் நடக்காதுன்னெலாம் சொல்ல வரல.
ம்.
ஆனால் இன்னைக்கு விஜய் என்டிஏ வேற அணி அமைச்சிருவாங்களோன்னு அச்சப்படுறாங்க. விஜய் இல்லை, எடப்பாடி.
இல்ல சார், வந்து இல்ல எடப்பாடி இல்ல சார், இந்த மாநாட்டுக்கு பிறகு நிறைய பேர் இன்னும் சில பேர் பேசுறது பார்த்தீங்கன்னா, திமுக தரப்புல இது ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த க்ரௌடு, இந்த இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் அச்சப்படக்கூடிய அளவுக்கு மற்ற கட்சிகளும் கூட இதை ரொம்ப கூர்மையாக கவனிங்க. இவ்வளவு திரண்டு வாராங்களே, ஒரு எழுச்சியோட வந்து கலந்துக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்றாங்களே.
திமுக தரப்புக்கு இது லாபம். 1962 காமராஜர் பொசிஷனில் ஒரு இண்டாக்டான கூட்டணியோட ஸ்டாலின் இருக்கிறார்.
ம்.
Stalin versus Edappadi, Stalin versus Vijay, Stalin versus Seeman, Stalin versus others தான் தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ்.
ம்.
62 காமராஜ் 46% வாக்கெடுத்தார். இன்றைக்கு ஸ்டாலின் 47% வாக்கோட இருக்கிறார். அவர் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு தேமுதிகவும் ஓபிஎஸும் அவரை நோக்கி நகர்றாங்க. ஸோ அவர் கம்ஃபர்டபுள் பொசிஷனாக இருக்கும்போது என்னை பொறுத்தளவில் பலம் நிரூபிக்காத எடப்பாடி கூட விஜய் சேர்ந்தால் அது எந்த பெரிய தாக்கமும் ஏற்படுத்தாது, ஜானகி சிவாஜி மாதிரி தான் ஆகுங்கிறது என்னோட கருத்து.
சரி.
ஆனால் திமுக தலைமையும் சரி, எடப்பாடி தரப்பும் சரி, புதுசாக பார்க்கவங்களும் சரி, அது விஜய் சேர்ந்தா எடப்பாடி தரப்புக்கு நம்பிக்கை வந்துடும், அது எந்த லெவலில் கொண்டு நிறுத்துன்னு தெரியாது.
ம். ம்.
அதுதான் திமுகவுக்கு அச்சமே தவிர
ம். தனியா தவெக பார்த்து விஜய் பார்த்தா அவங்களுக்கு எதுவும் பயப்படும்.
தனியாக நிற்கிறது எடப்பாடியை தானே பலவீனப்படுத்துவாங்க.
ம்.
முதல் ரவுண்டு தோற்று போன கட்சியை தானே பலவீனப்படுத்துவாங்க, பலவீனம் அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய கட்சியை தானே பலவீனப்படுத்துவாங்க.
ம்.
ஸோ திமுக வந்து எந்த ஒரு புது கட்சியும் வரும்போது திமுகவோ அல்லது ஆள் அதிகாரத்தில் வெற்றியில் இருக்கக்கூடிய கட்சியோ பெருசாக பாதிக்கப்படாது.
ம்.
வெற்றி பெற்ற கட்சியை தோற்கடிக்க முடியாமல் தோல்வி வளையத்தில் இருக்கக்கூடிய கட்சி தான் பாதிக்கப்படும். அந்த வகையில் அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதான்லாம் சாரி அண்ணா எம்ஜிஆர் எல்லாம் போகிறது வந்து டார்கெட்டிங் ADMK ஓட்ஸ் தான்.
ம். அண்ணா எம்ஜிஆர். ம்.
பலகீனமான ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு தான் விஜய்க்கு போகும். அப்போ நமக்கு இன்னைக்கும் நல்லது, நாளைக்கும் நல்லது. 3 சிஎம் கேண்டிடேட்டும் ஒன்றா சேராத வரை நமக்கு நல்லது தான் திமுக நினைப்பாங்க.
நிச்சயமா. இப்போ நிறைவா சார், அவர் பேசுனதுல, திரு விஜய் பேசுனதுல அவர் தெளிவாக வைக்கிறது வந்து திமுக வெர்சஸ் தவெக இதுதான் களம். 2026ல டிஎம்கே வெர்சஸ் tvk இதுதான், வேற எதுவுமே இல்லை. நாங்கள் தான் இருமுனை போட்டி அப்படிங்கிறத தான் அவர் தெளிவுபடுத்துறாரு. தொண்டர்கள்ட்ட அந்த விஷயத்தை வந்து கன்வே பண்றாரு. அப்படியா இருக்க களம்?
பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுங்கிறது தான் போட்டின்னு சீமான் சொல்கிறாரு.
ம்.
அப்போ 3 பேருக்கும் ஒரு சைடு, நான் மட்டும் ஒரு சைடுன்னு அவர் சொல்கிறாரு.
ம்.
அப்போ ஆன்டி பெரியாரெல்லாம் தனக்கு வருவாங்கங்கிற எதிர்பார்ப்பில் அவர் சொல்கிறாரு.
ம்.
திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் தான் ட்ரெடிஷ்னலே போட்டின்னு எடப்பாடி சொல்கிறாரு.
ம். திமுகவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான்.
திமுக வந்து ரசிக்கிறாங்க, அவங்க மெயின் போட்டியாளராக கருதுறது எடப்பாடியை தான்.
ம். அதான் சொல்றேன், திமுகவும் அதிமுக தான் பிரதான போட்டியாளரா.
எடப்பாடியை வீக்கன் பண்ண தான் நினைக்கிறாங்க. ஏன்னா அவர் 20% ப்ரூடு ஓட்டோடு இருக்கிறாரு. அவர் கூட 11% ப்ரூடு ஓட்டு சேர்ந்துட்டு 31. இது வந்து மேலும் பெருகிறதுக்குள்ள ஒரு வாய்ப்பு உண்டு. அப்போ திமுக ஸ்டாலின் எதிரியாக கருதுறது எடப்பாடி பழனிசாமியை தான். இவர் அங்கிள்லாம் கிண்டல் பண்ணி ஸ்டாலின் கடுமையாக பேசுறது ஓகே, நல்லது தானே.
ம்.
அப்போ ஸ்டாலின் இந்த மாதிரி எவ்வளவோ பேச்சை கேட்டு வந்தவர், அதனால் அவர் அதை பற்றி மெட்டீரியலாக என்ன கேன்னு தான் பார்ப்பார்.
ம். சரி.
நம்மளை கடுமையாக எதிர்த்து தானும் ஒரு திமுக எதிர்ப்பாளன்னு விஜய் காட்டி தனித்துவ சக்தியாட்டு சிஎம்மா நிற்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு லாபம்னு தான் ஸ்டாலின் கணக்கு போடுவார். 100க்கு 100 அது லாபம்தான். சமூக தளத்தில் எடப்பாடிக்கு போகக்கூடிய இரட்டலை போகக்கூடிய ஒரு சில வாக்குகளையும் மொழி அடிப்படையில் சீமான் அந்த பிரச்சனைகளில் ரெட்டலை போகக்கூடிய ஒரு பிறமொழி சகோதரர்கள் வாக்குகளையும் முதற்கட்டமாக விஜய் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம். ம்.
ஸோ அந்த வாக்கு வந்து அதிமுகவில் இருந்தால் வெளியேறும்.
ம்.
அந்த வகையில் அதிமுகவின் பலம், பிரதான எதிர்கட்சியின் பலம் குறையிறது ஆளுங்கட்சிக்கு அனுகூலம், லாபம் தானே.
பட் ஆனால் திமுக vs TVKங்கிற அந்த பதம் சரியில்லைல்ல. அப்போ அந்த மாதிரி இல்லை களம்.
அந்த பதம்தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போட்டிங்கிற அதை அடிக்கும்.
ம். அடிக்கும் அப்படிங்கிறது. நிச்சயமா. மிக்க நன்றி தமிழலை சார்.